ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் ஊறுகாய் தான் போட போகிறோம். மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு மாங்காய் வத்தல் போட போகிறோம். அதுக்கப்புறம் தான் அந்த ஊறுகாய். மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவி ஒரு துணியை வச்சு கழுவிட்டோம். கழுவிங்க பாருங்கள், மாங்காய் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தோலெல்லாம் அந்த கொட்டையெல்லாம் அதில் இருக்க இதெல்லாம் சீடெலாம் எடுத்துகிட்டு பாருங்கள், அழகாக கட் பண்ணி போடுறாங்க.
வாங்க சார். ம் இபி வாட்டர் டேக்ஸி எல்லாமே கிளியரா இருக்கு.
பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டுக்குவோம்.
ஈசி கிளியரா இருக்கு.
நிறையா போட்டு நல்லா உப்பு போட்டு ஊற வைப்போம்.
எட்டு கிலோமீட்டர் சார். இருக்கு சார்,
ஊற வச்சு நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக குலுக்கி குலுக்கி வச்சுட்டு அதை ஊற வச்சு காய வச்சு வத்தல் எடுத்து வச்சுக்க போகிறோம்.
பண்ணீங்கன்னா போதும்.
அதுக்கப்புறமேலு தான் ஊறுகாய் செய்ய போகிறோம். அடுத்து வந்து ஒரு இனிப்பு ஊறுகாய் செய்ய போகிறோம். அந்த ரெசிபியே அப்புறம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, thank you friends.
எங்க ஐயா?
இது வந்து நான் திரும்ப உப்பு போட்டு நான் கலக்கி வைக்க போகிறோம்.